ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். தொட்டாச்சாரியார் சுவாமி திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு. ஆச்சாரியர்கள் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு. நம்ம நம்ம vaishNava vEdhikA அப்படின்ற குழாத்துல திருப்பல்லாண்டு கண்ணினுன் சிறுத்தாம்பு அந்த சந்தை முடிஞ்சு பன்னெண்டு நாள் ஆயிட்டு. நேத்திக்கு வைகாசி விசாகம், நம்ம நம்மாழ்வாரோட வருஷ திருநக்ஷத்திரம். அன்னைக்கு நம்ம ரொம்ப அற்புதமா திருவாய்மொழி ஆஹ் சந்தையும் ஆரம்பி ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு ரெண்டாவது நாளும் முடிச்சிட்டோம் நம்ம சந்தையில. இப்போ கண்ணினுன் சிறுத்தாம்பு அதோட எளிய விளக்குரைய பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஸ்ரீ சாரதி சுவாமி கோயில் டாட் ஆர்க்ல ரொம்ப அழகா எழுதியிருக்க ஆஹ் எளிய விளக்குவுரை, அதை பார்த்துட்டு இருக்கோம். ஆறு பாசுரத்துக்கு பார்த்து முடிச்சிட்டோம். திருப்பல்லாண்டுக்கு எல்லாத்துக்குமே நம்மளால அன்வய பண்ண முடிஞ்சுது ஆழ்வார் அனுகிரகத்துல. இப்போ ஏழாவது பாசுரம் என்னன்றத பார்க்கலாம். ஆழ்வாராலே அரு அருளப்பெட்ட அருளப்பட்ட தான் ஆழ்வாரின் பெருமையை தெரிந்து கொள்ளாமல் அதனால் ஆழ்வாரின் அருளை இழந்து துன்புத்திருக்கும் அனைவருக்கும் ஆழ்வாரின் பெருமையை எடுத்துரைத்து அவர்களுக்கும் வாழ்ச்சியை பெற்றுரை பெற்று பெற்று தருவேன் என்கிறார் மதுரகவி ஆழ்வார். என்ன சொல்றார்? ஆழ்வாரால் ஆழ்வார் அருளப்பட்டாதான் நம்ம ஆழ்வாரோட ஆஹ் அருளை பெற முடியும். அந்த ஆழ்வாரோட அருளை எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்காக ஆஹ் பெற்று தரத்துக்காக அந்த வாழ்ச்சியை பத்தி இது பண்றார் இந்த பாசுரத்துல. என்ன பாசுரம்? கண்டு கொண்டு என்னை காரிமாறப்பிரான் பண்டை வல்வினை பாத்தி அருளினான் என் திசையும் அரிய இயம்புகேன் உன் தமிழ் ஷடகோபன் அருளையே. பொற்காரியின் திருக்குமாரரான காரிமாறன் என்னும் ஆழ்வார் என்னை கடாட்சித்து தன் கைங்கரியத்தில் ஏத்துக்கொண்டார் அப்படின்னு மதுர கவிகள் சொல்ற. என்னுடைய அனாதி கால பாவங்களை போக்கினார், பண்டை வல்வினை பாத்தி அருளினான் சொல்றாரு இல்லையா? அற்புத தமிழ் பாசுரங்களை அருளி செய்த ஆழ்வாரின் கருணையின் பெருமைகளை எடுத்து எடுத்துக்கிலும் உள்ளோர் உணரும்படி பாடுவேன், எட்டு திக்கிலும் உள்ளோர் உணரும்படி பாடுவேன் அப்படின்னு சொல்றார் மதுரகவி ஆழ்வார். இது ஏழாம் பாசுரம். அடுத்தது இதில் எம்பெருமானின் கருணையை விட ஆழ்வாரின் கருணை உயர்ந்தது என்பதை விளக்குகிறார். இது நம்மளுக்கு தெரியும். ஏன்னா மதுரகவிகளுக்கு நம்மாழ்வார் தான் தேவமத்தரியன்னு எல்லாமே இருந்தார். நம்மாழ்வார் தான் அனைத்தும் அவருக்கு. எம்பெருமான் ஸ்ரீ கீதையை அருளி செய்த செய்ததை விட ஆழ்வார் திருவாய்மொழியை அருளி செய்தது உயர்ந்தது என்கிறார். அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற அருளினான் அவ்வருமறையின் பொருள் அருள் கொண்டு ஆயிரம் இன்தமிழ் பாடினான் அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே. ஆஹா, பகவானை கொண்டாடும் அடியார்களின் ஆனந்தத்துக்காக ஆழ்வார் தன் பெருங்கருணையால் வேத சாரத்தை திருவாய்மொழியில் ஆயிரம் பாசுரங்களாக அருளினார். இது நம்மளுக்கு தெரியும், திருவாய்மொழியே சாமவேத சாரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஆழ்வாரின் இந்த கருணை இவ்வுலகினில் மிக பெரியது அப்படின்னு மதுரகவி ஆழ்வார் சாதிக்கிறார். அடுத்தது, இதில் ஆழ்வார் வேதசாரமான பாகவத சேஷத்துவம் என்னும் அடியார்களுக்கு அடிமையாக இருக்கும் விஷயத்தை என் தாழ்ச்சி பாராமல், அவரோட தாழ்ச்சி பாராமல் எனக்கு வெளியிட்டார் அப்படின்றார். யாரு? மதுரகவி ஆழ்வாரோட தாழ்ச்சி பா பாராம சரம பருவ நிஷ்டை தான் பாகவத சேஷ சேஷத்துவம், அத அருள்றாராம் நம்மாழ்வார் மதுரகவிகளோட தாழ்ச்சி பாராமல் அப்படின்னு சொல்றார். அவருக்கு நான் எப்பொழுதும் நன்றி உடையவனாக இருப்பேன் என்கிறார். மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்க பாடி என் நெஞ்சுள் நிறுத்தினான் தக்க சீர் சடகோபன் என் நம்பிக்கு ஆட்க காதல் அடிமை பயனன்னே. வைதிக சிரேஷ்டர்களாலே அத்தியனம் செய்யப்படும் வேதத்தின் சாரத்தை என்னுடைய நெஞ்சிலே நிலைத்து நிற்கும்படி அருளினார். நிற்கப்பாடி சொல்றோம் இல்லையா, நிலைத்து நிற்கும்படி அருளினார் ஆழ்வார். இதனால் அவருக்கு தொண்டு செய்யும் அந்த உத்தம நிலை எனக்கு உடனே கிடைத்தது அப்படின்ற ஆட்புக்க காதல் அடிமை பயனன்மை அப்படின்னு எழுதுற மதுர கவிகள் இல்லையா, மதுரமா எழுதியிருக்க. அடுத்த பாசுரம் என்ன? இதுல வந்து ஆழ்வார் எனக்கு மிக உயர்ந்த நன்மைகளை செய்துள்ளார் என்னும் அதற்கு தகுதியாக என்னால் எந்த பிரதியுபகாரமும் செய்ய முடியாது என்றும் சொல்லி ஆழ்வார் திருவடிகளில் பேரன்பு கொள்கிறார். ஆஹா, ரொம்ப அருமையான பாசுரம். பயனன்னாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணி கொள்வான் குயில் நின்றார் பொழில் சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உன் தன் மொய் கழற்கு அன்பையே.
குயில்களின் ஓசை நிறைந்திருக்கும் சோலைகளாலே சூழப்பட்ட எது திருக்குருகூரில் வசிக்கும் ஆழ்வாரே, இவ்வுலகில் உள்ளவர்களாலே தேவரர் தேவரீருக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இவ்வுலகில் உள்ளவர்களாலே ஏன்னாக்கா ஆழ்வார் வந்து ஆஹ் ஆழ்வார் இங்க இல்ல இல்லையா, ஆழ்வார் வந்து பெருமாளோட எம்பெருமானோட இருக்கார் பரமபதத்துல. அதனால இவ்வுலகில் உள்ளவர்களாலே தேவரீருக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை என்ற போதிலும் இவர்கள் திரிந்தும் நிலையில் இல்லாவிட்டாலும் திரிந்தும் திருந்தும் நிலையில் இல்லாவிட்டாலும் தேவரீர் உபதேசங்களாலும் நடத்தையாலும் இவர்களை திருத்தி கைங்கரியத்தில் ஈடுபடுத்துகிறீர். செயல் நன்றாக திருத்தி பணி கொள்வான் சொல்றார் இல்லையா, அதுதான். இப்படிப்பட்ட தேவரீர் திருவடிகளில் அன்பை வளர்த்து கொள்ள முயல்கின்றேன். ஏன்னா வேற எந்த பிரத்யுபகாரமும் பண்ண முடியாது. ஆழ்வார் திருவடிகளிலேயே விழுந்து கிடந்து உன் பவளவாய் காண்பேனே சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஆழ்வாரோட ஆஹ் இந்த ஆஹ் பதினோரு பாசுரங்களையும் பாடி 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 ஆழ்வார் திருவடிகள்லயே விழுந்துட்டு இருக்கணும்ன்றதுதான் நம்மளோட குறிக்கோளா வச்சுக்கணும். அடுத்தது என்ன? அடுத்த பாசுரம் பதினொன்னாம் பாசுரம். இதில் இந்த பிரபந்த இந்த பிரபந்தத்தை கற்பவர்கள் ஆழ்வாரின் ஆளுமைக்கு முழுமையாக உட்பட்டு உட்பட்ட ஸ்ரீவைகுந்தத்தில் வாழ்வார்கள் என்கிறார். அப்படித்தானே? ஆழ்வார் நம்மள அழிச்சுன்னு போயிட்டாருன்னா ஸ்ரீவைகுந்தம் அந்த பரமபதத்துல தானே நம்மளுக்கு வாழ்ச்சியே. ஆழ்வார் திருநகரியில் ஆதிநாதரும் தலைவர் ஆழ்வாரும் தலைவர். ஆழ்வார் திருநகரியில் ஆதிநாதரும் தலைவர், ஆழ்வாரும் தலைவர். ஆனால் பரமபதத்திலோ யாரு தலைவர்? ஆழ்வாரே தலைவர் என்பது உள்ளர்த்தம். அதுதான் இங்க சொல்றோம். ஆழ்வார் திருநகரியில் ஆதிநாதரும் தலைவர், ஆழ்வாரும் தலைவர். நம்ம எல்லாருக்குமே தெரியும், அர்ச்சாவதாரத்துல ஆதிநாதர் தான் தலைவர். ஆனா பரமபதத்தில் ஆழ்வாரே தலைவர். அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கெல்லாம் அல் அன்பன் அன்பன் தன்னை அடைந்தவர்கட்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர் நம்பிக்கு அன்பனாய் மதுரகவி சொன்ன சொல் நம்புவார் பதி வைகுந்தம் காண்மினே. எம்பெருமான் எல்லோரிடத்திலும் முக்கியமாக தன்னுடைய அடியார்களிடத்திலே அன்புடையவன். இது நம்ம பாக்குறோம், ரொம்ப பாக்குறோம் இல்லையா, நம்ம உணர்றோம் கூட. எம்பெருமான் எவ்வளவு விஷயங்கள் நம்மளுக்காக பண்ணிட்டே இருக்கான்னு, கடாட்சித்துட்டே இருக்கான்னு நம்ம பாக்குறோம். நம்மாழ்வார் இப்படிப்பட்ட எம்பெருமானின் அடியார்களிடத்தில் அன்பு பூண்டவர் இல்லையா. நம்மாழ்வாருக்கு அந்த கிருஷ்ண கிருஷ்ணா தத்துவம் தானே அவரே. அதனால அன்பு பூண்டவர் அவர் நம்ம இடத்துல. நான் மதுரகவி ஆழ்வார் இப்படிப்பட்ட ஆழ்வாரிடத்தில் அன்பு பூண்டவன். இப்படிப்பட்ட நான் பக்தியுடன் பாடிய இந்த பிரபந்தத்தை முழுவதுமாக விஸ்வசிப்பவர்கள் திருநாடான வைகுந்தத்தை அடைந்து அங்கே வாழ்வார்கள் அப்படின்னு ஆழ்வார் வந்து சாதிக்கிறார். இந்த மாதிரி ஒரு விஷயத்த எவ்வளோ அருமையா சாதிச்சிருக்க இல்லையா ஆழ்வார். இந்த கண்ணனின் சிறுத்தாம்பு நம்மளால பன்னெண்டாயிரம் தடவை சேவிக்க முடியுமான்னு தெரியல. ஆனா தினந்தோறும் ஒரு ஒரு முறையாவது சேவித்து நம்ம ஆழ்வாரோட கடாட்சத்தை பெறணும் அப்படின்னு இன்னைக்கு இந்த வைகாசி அனுஷம் பட்டர் எப்படி வந்து எம்பெருமானுக்கே அந்த பெரிய பெருமாள் பெரிய பிராட்டியாரோட ஆஹ் அரவணை பிரசாதமா வந்தாரோ அதை வச்சுண்டு நம்மளும் பெருமாளோட பிரசாதத்தை அனுபவிக்கணும். அந்த பெருமாளோட பிரசாதத்தை அனுபவிக்கிறதுக்கு ஆழ்வாரோட பிரசாதம் நம்ம எல்லாருக்கும் தேவை. அந்த ஆழ்வாரோட பிரசாதம் தான் இந்த கண்ணினும் சிறுத்தாம்பு. அடியேன் அடியேன் ஸ்ரீனிவாசதாசன் ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.